ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க பார்க்கும்போது எட்டாம் வகுப்பு கணித பாடப்பகுதியிலிருந்து சில கணக்குகளை பார்க்குறோம். இப்போ முதல் கணக்கு எடுத்துக்காட்டு சம்மு தான் பார்க்க போறோம். எடுத்துக்காட்டு சம்ல என்ன கொடுத்ததுன்னா, the length and breadth of a rectangular length and breadth of a rectangular painting four x y cube and three x square y, find its area. அதாவது என்ன சொல்றேன்னா, நீளம் அகலம் கொண்ட செவ்வக வடிவத்துல பெயிண்ட் வர்ணம் பூச பூசப்படுகிறது. அந்த வர்ணம் பூச பூசப்படுகிற நீளம் வந்து எவ்வளோ, அகலம் எவ்வளோ, அதாவது four x y cube and three x square ஒய்ன்னு சொல்லிட்டா அதனுடைய பரப்பளவு என்ன? Find its area. Okay, solution. Area of the question, area, find area எதுக்கு? It's rectangular இருக்கு. Of the rectangular painting, வர்ணம் பூச செவ்வக வடிவத்தில் உள்ள வர்ணம் பூச பூசப்படுகிறது. அதுக்கு ஃபார்முலா தான் நம்ம area of the rectangular painting, length into breadth, square unit, சதுர அலகுன்னு எழுதிட்டோம். இது ரஃப் ஒர்க் காலமா வச்சுக்கலாம். இப்ப லென்த்ன்றது என்ன? Four x y cube, breadth three x square y. இப்ப இதுல சைன் எப்படி இருக்கு? எல்லாமே பிளஸ் சைனா தான் இருக்கு. இதுல என்ன இருக்கு? பிளஸ் சைனா இருக்கு எல்லாமே. அப்போ இன்டூ, அப்போ plus into plus plus. Okay, இது அடுத்தது நம்பரை மட்டும் இந்த ஃபோரையும் இந்த த்ரீயும் மல்டிப்ளை பண்ணோம். Four into three are twelve, four three are twelve. Next variables, இந்த எக்ஸ் இந்த எக்ஸ் ஒரே வேரியபிள்ஸா இருக்கிறது பாருங்க. அப்போ எக்ஸ் இன்டு எக்ஸ் ஸ்கொயர். இங்க பவர் என்ன இருக்கு? இந்த பேஸ் ஆர் ஈக்குவல், பேஸ் ஈக்குவலா இருந்தா பவர் ஆட் பண்றோம். அப்போ எக்ஸ் பேஸ் ஈக்குவலா இருக்கு, ஒரு எக்ஸ் போட்டுக்கிறோம். பவர் ஒன்னு கூட்டல் ரெண்டு மூணு, ஒன்னு கூட்டல் ரெண்டையும் கூட்டினா மூணு. அப்போ x power three. Next y power four. Very good. எப்படி பாருங்க, y power three into y power one equal to y power four சொல்லிட்டோம். ஓகே, ஸ்கொயர் யூனிட்ஸ் சொல்லிட்டோம். வெரி குட், வெரி குட். நல்லா புரிஞ்சிருக்கு சம்மு. ஓகே பிள்ளைங்களா, இப்ப அழகா சொல்லிட்டு நீங்களே சொல்லிட்டு பாரு ஒய் பவர் ஃபோர்னு ஈஸியா. அப்போ உங்களுக்கு எவ்வளவு நல்லா புரிஞ்சிருக்கு இந்த கணக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்க வீட்டுல பசங்க இருப்பாங்களா, எட்டாம் வகுப்பு படிக்கிற பசங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போட்டு காட்டுவாங்க. நம்ம வீடியோவை போட்டு காட்டினாங்கன்னா ஓகே, அவங்களும் வந்து அதை நல்லா படிக்க ஆர்வமா படிப்பாங்க. கணிதம் வந்து கஷ்டம் கஷ்டம் நினைச்சு ரொம்ப பேரு கணக்கு சப்ஜெக்டாவே வந்தாவே தொட மாட்டாங்க. வகுப்புல போன கணக்கு வாத்தியாரை பார்த்தாவே ஒரு எதிரி போல நினைக்கிறாங்க. அது தப்பு. கணக்கு இருக்கிற சப்ஜெக்ட்ல கணக்கு தான் மிக எளிமையான பாடம். இந்த பாடத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, பேசிக் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கணக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். ஓகே, நாங்க பேசிக்கோட எங்களுடைய கல்வி சேனல் மூலம் உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த கணக்குடன் சந்திப்போம். அதுவரை தாங்கள் காத்திருப்போம். பாய்.